குறைஞ்சபட்சம் தன்னுடைய கட்டுப்பாட்டிலேயாச்சும் வச்சுக்கணுமா இல்லையா? ஒரு சொல்லுக்கு கட்டப்படக்கூடிய ஒரு அந்த மாதிரி ஒரு விஷயத்தையே Vijay இதுவரையிலும் எடுக்கலை. இதுக்கு முதல் குற்றவாளியாக நீங்கள் வந்து பார்க்கணும்னு சொன்னால் அது Vijay யை தான் பார்க்கணும், Vijay யை தான் கைது பண்ணணும். விதத்தை பார்த்தீங்கன்னா அப்பட்டமான துரோக கொடூர அரசியலாகவே இருக்குது. நீ என்னடா அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கிற நான் கேட்குறேன், இல்லை நீ வானத்திலிருந்து குதித்த தேவதூதனா? யாரா நீ? நீ சாதாரணமான ஒரு கூத்தாடி நடிகர், நடித்து பல கோடிகளை சம்பாதிச்சு உள்நாடு வெளிநாடுன்னு முதலீடு பண்ணியிருக்க. அப்பட்டமான பட அரசியல் செய்யுது. ஏன்னு சொன்னீங்கன்னா அங்கே போய் அன்பில் மகேஷ் போனது, அழுதுது, ஒப்பாரி வச்சுது, நம்ம செந்தில் பாலாஜி போனது, அப்படியே நடிக்கிறது, இதெல்லாம் அப்பட்டமான அரசியல். ஏன்னா இவங்க கள்ளக்குறிச்சிக்கு போனாங்களா? அல்லது விமான சாகச நிகழ்ச்சியில் அஞ்சு பேர் கொல்லப்பட்டாங்களா? அங்கே போனாங்களா? போகலை. இவ்வளோ பாதுகாப்பு வச்சுக்கிற Vijay, அப்போ மக்களுடைய பாதுகாப்பு என்ன? இப்போ உன் உயிர் உயிர் மற்றவங்க உயிர். காவல்துறை வந்து சரியான முறையில் நெறிப்படுத்தியிருக்குன்னு பேசியிருக்காப்புல Vijay யை நேற்று பே Karur இல் பேசியிருக்காப்புல, பார்த்தீங்களா இல்லையா? அதுக்கப்புறம் உங்கள் கட்சிக்காரன் வந்து காவல்துறை தான் காரணம்னு சொல்லி வழக்கு போடுறான். வழக்கு சிபிஐக்கு மாற்றணும்னா சிபிஐ விசாரித்தா என்ன பண்ணுவான்? இல்லை பெண்ணு சொல்கிறான், நான் இருபத்தஞ்சி வருஷமாக Vijay காதலிக்கிறேன். ஆனால் Vijay உன்னையே காதலிக்கிறான், அவன் திரிஷாவை காதலிச்சுட்டு இருக்கான், அப்படிதானே சொல்ல முடியும். இருபத்தி ஒரு கணவனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நான் இருபத்தஞ்சி வருஷமாக அவர் தாங்க காதலிக்கிறேன்னா அப்போ கூட அதோ இதெல்லாம் என்னன்ற. Vijay அண்ணா மீது தவறு இல்லைன்னா அவரெல்லாம் வந்து வச்சு செருப்பை கிட்டு அடிக்கணுன்ற. நீ Vijay பின்னாடி போய் போய் சாகு, குழந்தை வேற கொண்டு வந்து சாகடிச்சுட்டு இன்னும் Vijay என்றாருன்னா இவ்வளோலாம் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்.
இப்போ Karur ல நடந்த சம்பவம், அஹ் அது குறித்து பல தரப்புல இருந்து பல விவாதங்கள்லாம் வருது. இதுக்கு யார் தான் சார் காரணம்?
Vijay தான் காரணம். யார் தான் காரணம்னு நேரடியாக நீங்கள் கேட்டிங்கன்னா Vijay தான் காரணம். ஏன்னு சொன்னீங்கன்னா இதை வந்து எப்படி சொல்லுவாங்க, ஆளுங்கட்சி மீது எப்பவுமே வந்து சிலர் பழியை போடுவாங்க. ஆனால் நான் என்னுடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா Vijay ஆரம்பத்திலேருந்து, இப்போ ஃபஸ்ட்டு இல்லை, ஏற்கனவே வந்து விக்கிரவாண்டி மாநாட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பேர் இறந்தாங்க. அந்த இறந்ததுக்கு வந்து அவர் கொஞ்சம் கூட கவலைப்படல. அந்த இறந்தவங்களுடைய குறைஞ்சது மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் மௌன அஞ்சலி கூட செலுத்தலை அவன் இறந்தவங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மதுரை மாநாட்டிலேயும் கூட ஒரு நாலஞ்சு ரெண்டு மூணு பேர் இறந்தாங்க. அதுக்கு கூட அவர் மௌன அஞ்சலியோ ஒரு வருத்தமாக கூட இதேமாரி நிகழ்வு நடந்தது, இதுமாரி எல்லாம் செய்யாதீங்கன்னு ஒரு அட்வைஸ் பண்ணலை. அதே மாதிரி திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வேக வாகனத்துக்கு முன்னாடி ஆயிரம் ஒரு ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் நின்றுக்கிட்டு Vijay வாகனத்தை போக விடாமல் பண்ணுறாங்க. அந்த வாகனத்தை அவங்க வழி விடுங்கன்னு சொல்லி காவல்துறையே சொல்ல முடியல. விஜயாச்சும் சொல்கிறாங்கன்னா சொல்லலை, அவங்க கட்சிக்காரங்களாச்சும் சொல்கிறாங்கன்னா சொல்லலை. அந்த வாகனங்கள் வந்து கடைசியாக வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அந்த மக்களை அப்புறப்படுத்த வேண்டிய நிலைக்கு காவல்துறை போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் காவல்துறை இறங்கி அந்த மக்களை அப்புறப்படுத்தி வாகனமே போகுது. அப்போது ஒரு கட்சியினுடைய தலைவர் தன்னுடைய தொண்டர்களை குறைஞ்சபட்சம் தன்னுடைய கட்டுப்பாட்டிலேயாச்சும் வச்சுக்கணுமா இல்லையா? ஒரு சொல்லுக்கு கட்டப்படக்கூடிய ஒரு அந்த மாதிரி ஒரு விஷயத்தையே Vijay இதுவரையிலும் எடுக்கலை. அப்போது எங்கே மாநாடு போட்டாலும் எங்கே கூட்டம் போட்டாலும் பெரும் திரளான இளைஞர்கள் வராங்க அப்படின்னு Vijay க்கு தெரியும். இது ஃபஸ்ட் டைம் இல்லை, Karur இல் ஃபஸ்ட் டைம் இல்லை, அதுக்கு முன்னாடி எல்லா நிகழ்வும். அப்படி இருக்கும்போது Karur இல் நீங்கள் வந்து பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால் எட்டு மணிக்கு இரவு போகிறீங்க. அப்போ பன்னெண்டுன்னா அவன் பத்து மணிக்கே வந்து வர தொடங்கிட்டாங்க அங்கே மக்கள், நீங்கள் வரீங்கன்றதுக்காக. கடைசியாக வந்து என்னாச்சு, ரெண்டு ஏன்னா முதல்ல வந்தால் கொஞ்சம் முக்கியமான இடத்துல இடம் பிடிச்சி பார்க்கலாம், அது எல்லாருக்கும் ஆர்வம் தானே நடிகர் சினிமா நடிகர்கள் பார்க்குறதுக்கு. அப்போ வந்திருக்கேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எட்டு மணிக்கு போகிறீங்க. அப்போ எட்டு மணிக்கு போகிறீங்கன்னா அங்கே ஒரு பத்தாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வராங்கன்னா பத்தாயிரம் பேருடைய வாகனங்கள் எங்கே நிப்பாட்டுவாங்க? எல்லாம் அதை அந்த பகுதியில் தானே சுற்றி தான் நிற்கு நிப்பாட்டுவாங்க. அப்போ எல்லா வாகனங்களையும் நிறுத்தி அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால் திடீர்னு Vijay எட்டரை மணிக்கு வராப்புல வந்து அவரு கூடவே பார்த்தீங்கன்னா பத்தொம்பது வாகனங்கள் வருது. அது எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் காலையிலிருந்து பசியும் பட்டினியோடு இருந்த மக்கள் சில பேர் மயக்கடிச்சு விடும்போது அது இது ஆயிடுச்சு. எப்பவுமே வந்து ஒரு ஒரு பெரிய மாநாடு அல்லது பெரிய ஒரு மக்கள் திரள் கூடும்போது சின்ன விஷயம் கூட அது என்ன ஆயிடுச்சா ஆயிடுச்சா என்ன என்ன என்னன்னு அந்த பதட்டத்திலே ஆள் ஆள் வந்து அவங்கள தற்காத்துக்கிறதுக்கு ஓடுவாங்க. அந்த மாதிரி ஓடி நாற்பத்தோரு உயிர்கள் போயிருக்குன்னு சொன்னால் இதுக்கு முதல் குற்றவாளியாக நீங்கள் வந்து பார்க்கணும்னு சொன்னால் அது Vijay யை தான் பார்க்கணும், Vijay யை தான் கைது பண்ணணும். ரெண்டாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இது திமுக சர்ச்சை பண்ணியிருக்கு, திமுக போலீஸ் வந்து சரியான முறையில் வந்து ஒழுங்குபடுத்தலை. நீங்கள் ரெண்டு இடம் கேட்டீங்க, அந்த ரெண்டு இடம் இதை விட குறுகலான இடமாச்சு, அதெல்லாம் அமலமாவதா இல்லையா? அது Karur மக்களே சொல்கிறாங்க இல்லையா? அப்போது அதை விட ஒரு விசாலமான ஒரு இடத்துல தான் போலீஸ்க்கு இல்லை. போலீஸே அங்கே என்ன பண்ண முடியும்? நீங்கள் பார்த்துக்கலாம், சோசியல் மீடியாவில் வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே பார்க்கலாம். போலீஸ் நினச்சா கூட ஒன்றும் பண்ண முடியாது. போலீஸ் ரெண்டே ரெண்டு விஷயம் தான் செய்யணும் அந்த மக்களை கட்டு கட்டுப்படுத்தினா. ஒன்று தடியடி நடத்தணும், இல்லை துப்பாக்கி சூடு நடத்தணும். அப்போ இது ரெண்டு நடத்தினா கூட என்ன ஆகும், அது ஆளும் கட்சிக்கு எதிராக போய் அமைஞ்சிருந்ததுக்காக போலீஸ் அமைதியாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நெரிச்சலில் இப்படி ஒரு ஒரு அசம்பாவித சம்பவம் நடந்து சரி நடக்கக்கூடாது, நடந்துச்சு, விபத்து தான் அது. அது Vijay வந்து ஆளை வச்சு கொல்லலை தான். ஆனால் Vijay அதன் பிறகு இன்ன வரையிலும் நடந்துக்கிட்டக்கூடிய விதத்தை பார்த்தீங்கன்னா அப்பட்டமான துரோக கொடூர அரசியலாகவே இருக்குது. அங்கேருந்து வராப்புல எல்லா மீடியா கேட்குறாங்க, எங்கள் பதினஞ்சு இருபது பேர்கிட்ட செத்து இருக்காங்க, இவ்வளோ இது நடந்திருக்கு, இதை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீங்கன்னா நின்று அவங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபம் அப்படின்ற சொல்கிறதுக்கு கூட, ஒரு இரங்கல் சொல்கிறதுக்கு கூட Vijay தயாராக இல்லைன்னா நீ என்னடா அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கிற நான் கேட்குறேன். இல்லை நீ வானத்திலிருந்து குதிச்ச தேவதூதனா? யாரா நீ? நீ சாதாரணமான ஒரு கூத்தாடி நடிகர், நடித்து பல கோடிகளை சம்பாதிச்சு உள்நாடு வெளிநாடுன்னு முதலீடு பண்ணியிருக்க. அந்த பணத்தை காப்பாற்றுறதுக்கு அரசியல் இந்த வேடம் போட்டு இப்போ குதிச்சிருக்க. அப்போ ரசிகர்களை நீ அந்த கூட்டம் நீ பன்னெண்டு மணிக்கு அங்கே போனால் என்ன கூட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்குன்றதுக்கு தான் நீ எட்டு மணிக்கு போகிற, கொஞ்சம் லேட் ஆகினா தான் டென்ஷன் ஆவாங்க மக்கள், இன்னும் கூடுவாங்க அப்படின்றதுக்காக தான் உன்னுடைய திட்டம். கரண்ட்டு போயிடுச்சு கரண்ட்டு போயிடுச்சு, நீங்களே கரண்ட்டு வந்து என்ன இருக்கு கட் பண்ணுங்கன்னு சொல்லி மாவட்ட செயலாளரே கூட நிறைய இது கொடுத்துருக்காரு, லெட்டர் கொடுத்துருக்காரு. அப்போ இப்படி நடந்த ஒரு நிகழ்வை திமுக மீது பழியை போட்டு, காவல்துறை மீது பழியை போட்டு, சில பேர் இதேமாரி சோசியல் மீடியாவில் உட்காந்துட்டு என்ன பண்ணுறாங்க, விஜய்க்கு வந்து அது பக்கபலமாக இருக்காங்க. அது மோசமான அரசியல், பின்விளைவை ஏற்படுத்தும். திமுக இப்போ இந்த சம்பவத்துக்கு பிறகு முழுக்க முழுக்க பிண அரசியல் செய்து அது மாற்று கருத்து இல்லை, அப்பட்டமான பிண அரசியல் செய்யுது. ஏன்னு சொன்னீங்கன்னா, அங்கே போய் அன்பில் மகேஷ் போனது, அழுதுது, ஒப்பாரி வச்சது, நம்ம SenthilBalaji போனது, அப்படியே நடிக்கிறது, இதெல்லாம் அப்பட்டமான அரசியல். ஏன்னா இவங்க கள்ளக்குறிச்சிக்கு போனாங்களா, அல்லது விமான சாகச நிகழ்ச்சியில் அஞ்சு பேர் கொல்லப்பட்டாங்களா, அங்கே போனாங்களா? போகலை. அப்போ அவங்க பண்ணுறது, திமுக பண்ணுறது அப்பட்டமான ஒரு பிண அரசியல், அது மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அந்த பிண அரசியல் அவர்கள் செய்கிறார்கள் அப்படின்றதுக்காக விஜய்க்கு வந்து நம்ம திமுக தான் இந்த காரணம் இந்த அசம்பாவிதத்துக்குன்னு விஜய்க்கு சொம்பு தூக்குறது நிறுத்திக்கணும். சோசியல் மீடியாவில் பேசக்கூடிய நிறைய பேர் வந்து நிறுத்திக்கணும். இதுதான் என்னுடைய அன்பான கோரிக்கை வைக்கிறேன். ஏன்னு சொன்னீங்கன்னா, இல்லைன்னு சொன்னால் இதை விட பெரிய அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். இனியாச்சும் Vijay திருந்தணும். நாற்பத்தி ஒரு பேர் உயிர், ஏற்கனவே வந்து ஒரு ஏழு பேர் செத்தும் போது நீ திருந்திருக்கணும். அப்போவே நீ வந்து ஒரு காணொலிகள் மூலியமாக அல்லது உன்னுடைய சோசியல் மீடியா மூலிமா தொடர்ந்து வந்து என்ன பண்ணியிருக்கணும், அந்த இளைஞர்களை வழி ப நெறிப்படுத்தியிருக்கணும். இப்படி வரக்கூடாது, இப்படி போகக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும், நம்ம வந்து மக்கள் பணி செய்ய வந்திருக்கோம், மக்களுக்கு இடைஞ்சலாக இருந்துடக்கூடாது அப்படின்ற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருந்தேன்னா அந்த இளைஞர்கள் இப்படி போயிருக்க மாட்டாங்க. ஆனால் நீ எதை பற்றியும் கவலைப்படலையே, நீ பாட்டுக்கு ஏதோ வர கேட்டால் நான் சம்பாதிச்ச காசு நான் சம்பாதிச்ச காசுன்ற. ஏண்டா அவன் ரசிகர்கள் படம் பார்த்தா தான் நூறுரூவா டிக்கெட்டு ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபா கொடுத்து பார்த்ததுனால தானே இவ்வளோ கோடி நீ சேர்த்து வச்சிருக்க, இல்லைன்னா நாதாரி உனக்கு எது காசு அப்படின்ற ஒரு இது இல்லை. அப்போது உன்னையே பா பாதுகாத்துக்கிறதுக்கு மட்டும் நீ வந்து ரொம்ப செலவு பண்ணுற. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தனி விமானம், அந்த வாகனம் பார்த்தீங்கன்னா அந்த கேரவன் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான கேரவன் வாகனம், ப்ளஸ்ஸு உன் கூட வந்து ஓய்வு பிரிவு போய் பாதுகாப்பு வேறு, அதுக்கு நடுப்புற வந்து பார்த்தீங்கன்னா நீ பவுன்சர்கள் வேறு வச்சுக்கிற. அப்போ உனக்கு மட்டும் இவ்வளோ பாதுகாப்பு, உன் உயிருக்கு மட்டும் இவ்வளோ பாதுகாப்பு வச்சுக்கிற Vijay, அப்போ மக்களுடைய பாதுகாப்பு என்ன? இப்போ உன் உயிர் உயிர் மற்றவங்க உயிர் அப்படின்ற கேள்வி ஆகுது. இப்போ இந்த அரசியலில் பார்த்தீங்கன்னா ஒன்று சீமான், இன்னொன்று எடப்பாடி பழனிசாமி, இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த பிண அரசியல் பண்ணாமல் இருக்காங்க என்னுடைய பார்வையில் நல்லா தெளிவாக பார்த்தாவே. மற்ற எல்லாருமே பிண அரசியல் பண்ணுறாங்க. ஏன் இப்படி ஒரு அப்பட்டமான அரசியல் பண்ணுன்ற? இதுக்கு திமுக தான் காரணம்னு சொல்கிறது அயோக்கியத்தனம். திமுக பிண அரசியல் செய்யுது, அதுவும் உண்மை இல்லைன்னு சொல்லல. ஏன்னா அவங்களுக்கு சந்தர்ப்பம் இதுதான் கிடைச்சாண்டாம் பார்ட்டிக்காரன் மாட்டினான்னு சொல்லி அவங்க ஐடி விங்காக இருக்கட்டும், திமுக ரெண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்கள் அவர்களுக்கே உண்டான பாணியில் அவங்க இப்போ பேசிட்டு இருக்காங்க. இது நாள் வரலையும் பார்த்தீங்கன்னா Vijay வெளியே வந்து வாயே திறக்கலையே.
சார், இப்போ இது நடந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுமே எல்லா அமைச்சர்களும் அங்க போய் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன் சார் இவர் போல?
யார்
டிவிகே தலைவரை தான் சொல்றேன்.
இல்லை, இப்போ Vijay ஏன் அங்கே போகலன்ற கேள்வியை நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்போ அங்கே போனேன்னா அசம்பாவிதம் நடக்கக்கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொன்னீங்கன்னா, Vijay இப்போ அங்கே போனான்னு சொன்னால் இறந்தவருடைய குடும்பத்தில் ஆத்திரப்படலாம், ஆவேசப்படலாம், இல்லை பொதுமக்களே கூட ஆத்திர ஆவேசப்படலாம். அதனால் வந்து தவிர்க்கிறது நல்லது. அது வந்து நம்ம வந்து எல்லார் மாரியும் நம்ம அரசியல் பேசுகிற ஆள் இல்லை. நான் குறைஞ்சபட்சம் ஒரு ப்ரெஸ்ஸை சந்தித்து அந்த இறந்தவங்களுக்கு பகிரங்கமான, நீ வந்து சோசியல் மீடியாவில் ஒரு ட்வீட் போட்டு உட்காந்துட்டா போதுமா? பெரிய சோசியல் மீடியா மீடியாவை வந்து ச சந்தி ஊடகவியலாளர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லு. அதை விட்டுட்டு நீ வந்து வெறும் ஒரு ட்வீட் மட்டும் போட்டுட்டு அந்த ட்வீட்டை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மீடியா பெரிய அளவுக்கு ஒரு Vijay மன்னிப்பு கேட்குறாரு, Vijay அளவுக்கு வருத்தம் தெரிவிச்சாருன்றான். வருத்தத்தை வந்து தெரிவிடா, மீடியா முன்னாடி தெரிவின்ற. என்ன அப்படி நீ நாட்டினுடைய பிரதமரா ஜனாதிபதியா யார்? அவங்க கூட தயாராக இருக்காங்களே இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு வந்து வருத்தம் தெரிவிக்கிறாங்களே, முதல்வர் உட்பட. இன்னைக்கு முதல்வர் கூட ஒரு வீடியோ பேசியிருக்காரு, Vijay ஏன் பேசலை? அப்போ என்ன அப்படி ஆணவம் இப்போ அப்படின்னு சொன்னால், ஒரு கால் நீ நினைக்கிற மாதிரி முதல்வர் ஆகிட்டுனா உன்னெல்லாம் யாரும் பார்க்க முடியாது இல்லையா? யார் அணுகுவாங்க சொல்லுங்கள்?
இப்போ ஏன் சார் வந்துட்டு Vijay அவர்கள் மேல கேஸ் போடாம இருக்காங்க?
இல்லை, அது வந்து ஜெயலலிதா போன்ற ஒரு ஆண்மையான ஒரு முதல்வர்கள் இருந்தாங்கன்னா கைது பண்ணி ஜெயிலில் போட்டிருப்பாங்க. ஏன்னா ஜெயலலிதா வந்து சங்கர்ராமன் கொலை வழக்கில் வந்து காவல்துறை சொல்லுது அவர் தான் முக்கிய குற்றவாளி, யார் விஜயேந்திரரும் ஜெயேந்திரர் தான் க குற்றவாளின்னு சொல்லும்போது இந்தியாவே விஜேந்திர ஜெயேந்திரர் காலடியில் இருக்கும்போது கூட கொஞ்சம் கூட பயப்படாமல் வந்து அந்த அம்மா வந்து அவங்கள பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. அது போன்ற ஒரு திறமையான முதல்வர் வந்து இன்றைய முதல்வர் இல்லை. இருந்திருந்தால் நான் உடனே அவரை கைது பண்ணி உள்ளே போடணும். அதான் ஒரு அறம் சார்ந்த அரசியலாக பார்க்குறேன் நான். ஏன்னு சொன்னால் இது வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலையை வந்து tamilnadu போயிட்டு இருக்குது. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா Vijay அந்த நடவடிக்கைகள் பார்த்திங்கன்னா ஆணவத்தின் உச்சமாகவே இருக்குது. இது இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று எப்படி சொல்கிறது, இது ஒரு மோசமான ஒரு நிலையை வந்து வருங்காலத்தில் ஏற்படும். இப்படிப்பட்ட இவ்வளோ நிகழ்வுக்கு பிறகு கூட இன்ன வரையிலும் அவனுடைய ரியாக்ஷனே இல்லாமல், ஏதோ அப்படி ஒரு நடந்த மாதிரியே தெரியலாமல் அவன் வந்து எங்கேயும் போய் ஒளிஞ்சிக்கிறது எந்த வகையில் நியாயம் சொல்லுங்கள்? அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அங்கே ஸ்பாட்டில் போக முடியாது, நீ உன்னுடைய முக்கிய நிர்வாகிகள் யாரும் போக முடியாது, உண்மைதான். குறைஞ்சபட்சம் சோசியல் மீடியாவில் வந்து இறங்கி, இல்லை அதுக்கு சம்மந்தமான அதிகாரிகள், அது சம்மந்தமான அரசு அமைச்சர்கள் இவங்களை சந்தித்து இதுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்ற ஒரு நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? எதுவுமே எடுக்காமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் நீ பாட்டுக்கு ஒரு நாலு நாள் கழித்து இன்னைக்கு தான் கோர்ட்டில் போய் போட்டிருக்கானா? எதுக்கு? ஒருத்தர் சொல்கிறார் கோர்ட்டில் போய் போட்டிருக்கோம், நாங்கள் நீதி கேட்குறோம். கோர்ட்டில் போட்டால் என்ன போவோம்? இந்த சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய வீடியோவை பார்த்தாவே அந்த பசங்க உன் கட்சிக்காரனுங்க பண்ணுற அட்ராசிட்டியை பார்த்தாவே நீதிபதி சொல்லுவான், இவன் தான்டா குற்றவாளி, இவனை தூக்கி உள்ளே போடுறான்னு சொல்லுவான். சொல்லுவானா இல்லையா? சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறாங்க. சிபிஐ விசாரணை யார் கேட்பாங்க? இவங்க ஏன் கேட்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா தங்களை நிரபராதிகளாக காட்டிக்கிறதுக்காக. இது ஒரு சதி நடந்திருக்கு, எங்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. ஏன்டா நாய் நீ பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லுவேன், ஏன்டா எட்டு மணிக்கு போன? இதுதான் என்னுடைய கேள்வி. நீ எங்கே போனாலும், நீ மட்டும் இல்லை, கூத்தாடிகள் உன்னை போல் எங்கே போனாலும் கூட்டம் கூடுதுன்னு ஊர் அறிஞ்ச விஷயம் தானே. அப்படி இருக்கும்போது நீ வந்து பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு எட்டு மணிக்கு போயிட்டு அந்த கூட்டத்தினுடைய நெரிச்சலை இத்தனை பேர் செத்தாங்க கண்டுக்காம நீ பாட்டுக்கு சென்னைக்கு போகிறேன்னா என்ன அர்த்தம்? புரியும்
இப்போ சாதாரணம் இல்லை சார், நாற்பத்தி ஒரு உயிர் போயிருக்கு. இந்த இடத்துல வந்துட்டு கூட்டம் கூடும் நமக்கு தெரியும். பிரச்சாரம் பண்ணாலும் கூட்டம் கூடுது, மாநாடு பண்ணாலும் கூட்டம் கூடுது. இப்ப கூட்டம் வருங்கிற இடத்துல ஒரு சேஃப்டி பர்பஸ் இருக்கணும்ல, அதுக்கான எந்த ஆக்ஷனுமே எடுக்காம இவங்க இப்படி பண்றது சரியா சார்?
இல்லை, அதுக்கு சேஃப்டி ஆக்ஷன் எடுக்க வேண்டியது தான், கரெக்டு தான். ஏன்னு சொன்னால் இவங்க வந்து அது வந்து கட்சிக்காரங்க தான் பண்ணுவாங்க, போலீஸோ கவர்மெண்ட்டோ பண்ணாது. இப்போ உதாரணத்துக்கு இவங்க வந்து அங்கே எல்லோன்னு சொல்கிறாங்க, பத்து மணிலேருந்து கூட்டம் வர இறங்கிச்சிங்கன்னு. அப்போ இந்த தகவலெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அப்போ நிர்வாகிகள் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு தண்ணி, சாப்பாடு அல்லது எல்லா வசதிகளையும் வந்து செஞ்சு கொடுவாங்க. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இப்படி அறிவிக்கக்கூடாது, பன்னெண்டு மணின்னு சொல்லி அறிவிக்கக்கூடாது. எட்டு மணி இரவு அப்படின்னு சொன்னால் எல்லாருமே வேலை வெட்டி முடிச்சுட்டு எட்டு மணிக்கு மேலே வந்திருப்பாங்க இல்லையா? அப்போது வந்து இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்காது. காலையிலேருந்து அந்த மக்கள் பசியும் பட்டினியோடு நின்று நீ எட்டு மாரி பெரிய லார்ட் லவக்கு மாதிரி போய் பத்து வண்டியில் நீ பாட்டுக்கு சொகுசாக இருக்க, கேரவனில் நவீன ரக கேரவனில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் உன்னை புடை சூழ காவல்துறை, ஓய்வு பிரிவு, அப்புறம் வந்து பவுன்சர்கள் இப்படி. ஆனால் மக்கள் எப்படி அவதிப்படுறாங்கன்றது கொஞ்சம் கூட நினைக்கலன்னு சொன்னால், இவ்வளோ மாதிரி ஆட்களெல்லாம் எப்படி தான் வந்து சில பேர் சோசியல் மீடியாவில் உட்காந்து பேசுகிறாங்க. இல்லை Vijay மேலே தப்புன்னு சொல்ல முடியாது, காவல்துறை தான். காவல்துறை மீதும் தமிழக அரசின் மீதும் என்னை விட அதிகமாக விமர்சனம் பண்ணவங்க யாரும் இருக்க முடியாது. இன்ன வரையிலும் நான் விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்கேன் நிறைய விஷயங்களுக்கு. ஆனால் இது போன்ற ஒரு கொடூர நிகழ்வுக்கு Vijay தான் காரணமே தவிர காவல்துறையோ தமிழக அரசோன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நோய் பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும், வேற எதுவும் இல்லை.
அப்படி அவங்க வந்துட்டு நடத்துறாங்க, பிரச்சாரம் நடத்துறாங்கன்னா அவருக்கும் அடுத்த தலைவர்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் எங்க சார் போனாங்க?
ஏம்மா இவன் தான் வந்து பார்த்தீங்களா நீங்கள், மோடி வந்து இப்போ ஒரு நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர் பேசும்போது கூட மற்ற தலைவர்கள்லாம் உட்காந்துட்டு தான் இருக்காங்க. இந்த Vijay நாயகி வந்து இந்த மதுரையில் பேசுகிறான், தலைவர்கள்லாம் எழுந்து நிற்கிறானுங்க. ஜெயலலிதா வந்து அந்த மாதிரி விஷயத்தில் நம்பர் ஒன்று இல்லைங்களா உங்களுக்கு? ஜெயலலிதா ஒரு மேன் பவர் உள்ளப்ப அந்த பொம்பளை பேசும்போது கூட எல்லாம் உட்காந்துருப்பாங்க கட்சி ரெண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்கள் எல்லாம். ஆனால் Vijay பேசும்போது எல்லாம் பின்னாடி நிற்கிறான் பாருங்க. அப்போ எந்த அளவுக்கு இவனை கொண்டு போய் வச்சிருக்காங்க பாருங்க, ஒரு பெரிய ஒரு மாஸ் அப்படின்ற மாதிரி கொண்டு போய் வச்சிருக்காங்க. இதுவே முதல் தவறுன்ற. அப்போ ஒரு நிகழ்வுக்கு போனால் இப்போ பிரதமர் வராரு அல்ல முதல்வரே போறாரு, அந்த மாவட்ட நிர்வாகி பேரெல்லாம் சொல்லுவார், சொல்லிட்டு தான் பேச்ச ஆரம்பிப்பார். Vijay போகிறான், உன் பக்கத்தில் யாரை நிற்காட்டணும், திருச்சிக்கு போகிற நீ கேரம் உள்ள மேலே ஏறிக்கிற பேசுகிற, பேசும்போது அங்கே யார் நிற்கணும்? உன்னுடைய மாவட்ட நிர்வாகி அந்த எந்த மாவட்டத்தில் பேசுகிறோ அந்த மாவட்ட நிர்வாகி நிற்கணும், மாநில நிர்வாகிகள் நிற்கணும், அதுக்கு மத்தியில் தான் நீ பேசணும். இருக்கா இல்லைங்களா? இவன் என்ன பண்ணுறான், அந்த ஒய் பிரிவு அதிகாரி ஒரு ரெண்டு மூணு பேர், பவுன்சருக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் நிற்க வச்சுட்டு இவர் பேசுகிறாரு. அப்போது உன்னுடைய கட்சி நிர்வாகிகள் அல்லது உன் கட்சி மாநில நிர்வாகிகள் மீதே நம்பிக்கை இல்லாத நீ இவ்வளோ பயந்து வாழ்கிறன்னா எதுக்குடா அரசியலுக்கு வர? போய் பொண்டாட்டிக்கு நல்ல புருஷனாகவும் அப்பாட்டிகளுக்கு நல்ல புருஷனாக இருந்துட்டு போக வேண்டியதானே? ஏன் இப்படி வந்து அப்பாவி மக்கள் உயிரை பலி கொடுக்க நீ வந்து அரசியலுக்கு வந்தியா? பார்த்தீங்களா நீங்கள் ஒரு மேடை அந்த வேனில் அப்போ தான் வந்து மக்களுக்கு தெரியும், அடடா தலைவருக்கு பின்னாடி இவங்க நிற்கிறாங்க, இவங்க அப்போ இவங்க சொன்னால் நம்ம கேட்கணும்னு வரும். நீ யாரை பற்றியும் கண்டுக்கிறது இல்லையே. அவங்கெல்லாம் வந்து கட்சியில் இருக்காங்களா இல்லையா, அவங்கள என்ன பேசணும்னு தெரியாமல் அலைகிறானுங்க. நீங்கள் நிர்மலை கேட்டிங்கன்னா நிர்மல் என்ன பேசணும்னு சொல்லி முழிக்கிறாரு. அதை வந்து என்ன பேசணும்டா, எதுனா பேசி நம்மளை தூக்கி கழட்டி விட்டுருவான். இப்படி ஒவ்வொருத்தரும் அப்படி முழிச்சுக்கிட்டு தானே உட்காந்துருக்காங்க. நீ குறைஞ்சபட்சம் நீ வந்து அந்த மக்கள் மத்தியில் வந்து அந்த இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்கள், மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகளை அறிமுகப்படுத்தணுமா இல்லையா? இவ்வளோ இந்த நிகழ்வுகளை ஏற்பாடு பண்ணிய நபர்கள் பேராச்சும் சொல்லணுமா இல்லையா? எதுவுமே இல்லைங்க. அப்போ இவன் வந்து வித்தியாசமான அரசியல்ன்றது இதுதான் வித்தியாசமான அரசியலா? ரசிகை குஞ்சு வச்சுக்கிட்டு அணில் குஞ்சுகளை வச்சுக்கிட்டு நீ வந்து அப்பாவி மக்கள் பலியிடுறதுக்கு தான் நீ வந்து வித்தியாசமான அரசியலா?
இப்ப மக்களோட அறியாமையை தானே சார் பார்க்க முடியும். அதாவது இன்னும் ஒரு ஒரு நடிகரா தான் பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு தலைவரா பார்க்கல. அப்படி இருந்து இவ்வளவு பிரச்சனைக்கும் இதுதானே சார் ஒரு வழியா.
ஆமாம் ஆமாம் கரெக்ட். நீங்கள் சொல்கிறது நூறு விழுக்காடு ஒன்று தான். அவரை வந்து கட்சி தலைவராக அவனை பார்க்கல, அவனை முழுக்க முழுக்க இன்னும் ரசிகராக தான் பார்த்துருக்கான். அதனால தான் இவ்வளோ கூட்டம். அவன் கட்சி தலைவனாக பார்த்தாங்கன்னா யாரும் இப்படி கூட மாட்டாங்க. உண்மைதான், அது நூறு விழுக்காடு உண்மை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ உனக்கே தெரியுது இல்லையா, இப்படி என்ன ரசிகனாக தான் பார்க்குறாங்க, கட்சி தலைவனாக பார்க்கல. ஏன்னா நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேன்றான், புரியுதுங்களா? அப்போ ரசிகனாக தான் நம்ம கூட இருக்கான். அப்போ இவனை வந்து ஏன் விஜயகாந்துக்கு இதோட பன்மடங்கு கூட்டம் வந்து அவர் நெறிப்படுத்தலையா, ஒழுங்குபடுத்தலையா அந்த கூட்டத்தை, அந்த கட்டமைப்பை உருவாக்கலையா? எம்ஜிஆர் எப்படி இருந்தார், எம்ஜிஆர் உருவாக்கலையா, அப்படியே கட்டமைப்பு உருவாக்கலையா? அப்போது நீ அதுக்கு தயாராகவே இல்லை, ஒன் மேன் ஷோ மாரி இருக்க. அப்போ ஒன் மேன் ஷோ நாளைக்கு முதல்வர் ஆகிட்டா நீயே எல்லா அமைச்சரும் ஆகிடுவியா? அப்போ இந்த மாதிரி வந்து சர்க்கஸ் நடத்திட்டு இருந்தேன்னு சொன்னால் அதனால் இதே மாதிரி அசம்பாவிதம் வரும். அடுத்தது அடுத்தது வந்து என்ன சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருதுன்னு சொல்லி காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க மேலே. அப்புறம் வந்து போலீஸ் பாருங்கள் எனக்கு அனுமதி கொடுக்குறதில்ல, என்னுடைய பேச்சுரிமை என்னுடைய கருத்துரிமையை மறுக்கிறாங்க, அப்படி மயிறு மட்டேன்னு சொல்லி நாலு பேர் பேசு.
ஆமா சார், இது முத அதாவது அதற்கு முன்னாடி இருந்த பிரச்சாரத்துல கூட அவர் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி இடமெல்லாம் சரியா ஒதுக்கி தரல, இதனாலதான் வந்துட்டு இது மாதிரி சதி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கு.
என்ன இடம் உனக்கு சரியாக ஒதுக்கி தரணும்னா கடலில் தான் எடுத்துன்னு போய் விடணும். ஒன்று நீயே தான் நேற்று பேசியிருக்க. நேற்று Karur கூட்டத்திலே பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து சரியான முறையில் நெறிப்படுத்தியிருக்குன்னு பேசியிருக்காப்புல Vijay நேற்று பே Karur இல் பேசியிருக்காப்புல, பார்த்தீங்களா இல்லையா? அதுக்கப்புறம் உங்கள் கட்சிக்காரன் வந்து காவல்துறை தான் காரணம்னு சொல்லி வழக்கு போடுறான். வழக்கு சிபிஐக்கு மாற்றணும்னு. சிபிஐ விசாரித்தா என்ன பண்ணுவோம்? பார்த்தாவே தெரியும் யார் மேலே ஃபால்ட்டு. பன்னெண்டு மணிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஏன்டா நீ எட்டு மணிக்கு போனேன்னு முதல் கேள்வி சிபிஐ உன்னையே தான் கேட்பான். கேட்பானா கேட்க மாட்டானா?
இல்லை சார், நான் நாமக்கல்ல ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு இங்கே வந்தேன் சார். அப்போ நாமக்கல்ல ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு இங்கே வரேன்னு சொன்னால், அப்போது இந்த இடைப்பட்ட நேரத்தை நீ ஏன் அவ்வளோ சீக்கிரமாக அறிவிச்ச, பன்னெண்டு மணி நீ ஏன் அறிவிச்ச அப்படின்னு கேட்பான். இவ்வளோ கூட்டம் வருது, ரசிகர்கள் வர்றாங்கன்னு உனக்கு தெரியும் இல்லையா, இதுக்கு முன்னாடி நிறைய நிகழ்ச்சி இது முதல் இல்லையே அப்படி இதெல்லாம் சிபிஐ கேட்பான். சிபிஐ அப்படி எப்படி விசாரிப்பான்னு நமக்கு தெரியும், விஜய்க்கு தெரியாமல் இருக்கலாம். இப்போ விஜயை வந்து என்ன பண்ணுறானுங்க, சில பேர் கூட இருந்துக்கிட்டு குழி தோண்டி புதைக்க பார்க்குறானுங்க. அதனால தான் சிபிஐ கேட்டு வழக்கு போடுறானுங்க. இல்லை சிபிஐ கேட்டெல்லாம் வழக்கு போட மாட்டாங்க. முட்டா லூசு பசங்க. அரசியல் தான் தெரியலன்னா சட்ட ரீதியான ஒழுங்குமுறை கூட அவனுங்களுக்கு தெரியல.
இப்போ சினிமா துறையிலயுமே பல பேர் வாய் திறக்காம இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை எல்லாரும் வந்து யாருன்னா வாய் திறந்தாங்கன்னா ஒன்று சொல்லிடுவாங்க, விஜயுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமைன்னுடுவாங்க இல்லையா? அதனால சில பேர் கடந்து போகிறாங்க. இல்லை அதை ஆதரிச்சாங்கன்னு சொன்னால் அது அது தவறு, ஆதரிக்க முடியாது. ஏன்னா இது ஆ நிறைய பேர் சில பேர் ஆதரிக்கிறாங்க. இதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டின் மிஷினரி வந்து இதில் இறங்கி ஒர்க் பண்ணுது பயங்கரமாக. அந்த விஜயை வந்து எப்படியாவது ப்ரொமோட் பண்ணணும், இந்த விஷயம் கூட திமுக மீது பழியை போட்டு எப்படியாவது விஜயை ப்ரொமோட் பண்ணால் தான் நம்மளால் முடியும் அப்படின்னு அவங்க உள்ளுக்குள்ளே ஒர்க் பண்ணுறாங்க. அது சோசியல் மீடியா இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கட்டும், முற்போக்கு ஆளர்கள் அவங்க இவங்கன்ற போர்வையில் சில பேர் வந்து முட்டி மோதுறாங்க. அப்படி விஜயை மட்டும் நான் என்ன சொல்கிறேன், Vijay நல்லது செஞ்சால் நல்லதுன்னு பாராட்டுவோம், அயோக்கியத்தனம் சொன்னால் அயோக்கியன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போன்றேன். திமுக தவறு பண்ணால் தவறுன்னு சொல்லுவோம், திமுக தவறு பண்ணால் தவறு பண்ணலன்னு சொல்லுவோம். எல்லாத்தையும் திமுகவை வந்து நம்ம வந்து பழியை போட்டு போகணும்னு சொன்னால் அது நிச்சயம் நாளைய அரசியலுக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிய அமையும்.
இப்போ இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு. இப்போ இதுக்கப்புறம் இதற்கான விழிப்புணர்வு மக்கள் கிட்ட தானே சார் வரணும்.
எங்கே வரப்போகுது, எங்கே வரப்போகுதுன்ற இந்த மக்கள்கிட்ட எங்கேருந்து வரப்போகுது? சில பெண்ணு சொல்கிறான், நான் இருபத்தஞ்சி வருஷமாக விஜயை காதலிக்கிறேன், ஆனால் Vijay உன்னையே காதலிக்கிறான், அவன் திரிஷாவை காதலிச்சுட்டு இருக்கான் அப்படி தானே சொல்ல முடியும். இருபத்தி ஒரு கணவனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நான் இருபத்தஞ்சி வருஷமாக அவர் தாங்க காதலிக்கிறேன்னா அப்போ கூட அதோ இதெல்லாம் என்னன்றேன். அதாவது எப்படின்னு சொன்னால், குரோட்டன் செடி இருக்குது பார்த்தீங்களா, ப பங்களா வீடுகளில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த செடியெல்லாம் அழகுக்கு தான், அதை எதுக்குமே பயன்படுத்த முடியாது. அதை எடுத்து கீரையோ இல்லை எதுவுமே பண்ணணும், அது விஷமத்தனமானது செடிகள் குரோட்டன்ஸு. அதே மாதிரி வந்து ஒரு இது கீரை செடி அந்த செடின்னா அது வந்து நம்ம பயன்படுத்தலாம். நடிகர்களை பொறுத்தவரையிலும் குரோட்டன்ஸ் மாரி தான் அவங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண் பெண்ணாக இருக்கட்டும், அவங்க குரோ அதை பார்க்குறதோடு சரி, அழகு அவ்வளோதான். அதை வந்து பயன்படுத்தணும்னா முடியாது, புரியுதுங்களா? இது ஃபேக்டாக சொல்லிட்டேன் நான். அப்போ Vijay போன்ற ஒரு சினிமா நட்சத்திரத்துக்காக ஏன் உங்கள் உயிரை இப்படி நாசமாக பலி? அதில் ஒரு பெண்ணு இப்போ சொல்லு பாருங்க, என் குழந்தை இறந்துட்டான், எனக்கு ஒரே குழந்தை தான் இறந்துட்டான், இருந்தாலும் திமுக அரசு மீது தான் தவறு சொல்கிறேன் நான், Vijay அண்ணா மீது தவறு இல்லைன்னா அவளெல்லாம் வந்து வச்சு செருப்பை கிட்டு அடிக்கணுன்றேன். நீ Vijay பின்னாடி போய் போய் சாகு, குழந்தை வேற கொண்டு வந்து சாகடிச்சுட்டு இன்னும் Vijay என்றாருன்னா இவ்வளோலாம் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்.